இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்தமல நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலை நேரத்தில் சந்திப்பதில் மகிழ்ச்சி நம்ம கெட்டு போவது தெய்வ சுத்தம் அல்ல நீங்க நல்லா பாதுகாப்பா இருப்பத வாழ்ந்திருப்பதை இயேசு விரும்புகிறார் புதிய பாட்டின் திருவுகோசனம் சொல்லுவாங்க அடிக்கடி நம்ம ஞாபகப்படுத்துறோம் யோவான் மூன்று பதினாறு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறன் எவனோ அவன் கெட்டு போகாமல் எவனோங்கிறது படித்தவனோ பிடித்தோ ஏழையோ பணக்காரனோ உயர்ந்தவனோ தாழ்ந்தவனோ லூயா தமிழ்நாட்டுக்காரங்களோ வேற இந்தியாவோ வெளிநாடோ எவனோ கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி பரலோகத்தை அடையும்படி அவரை தந்திரளி இயேசுவை தந்திரொளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூறுந்தார் இவ்வளவாய் நாம் முடியும் நேரத்தில் நமக்கு முதல்ல அவர் செத்தார் ஆசீர்வாதமா இருக்க அவர் சமமானார் அமேன் அவருடைய அக்கிரமத்திற்காக அவர் பாவத்து பாவியை போல அக்கிரமக்காரர்கள் எண்ணப்பட்டார் அன்பு கொடுந்தார் அவரை நம்பும் போது விசுவாசிக்கும் போது நான் வாழ்கிறோம் வாழ்க்கை முடிவதில்லை அருமையான வார்த்தையை உண்மை நான் சொல்கிறேன் நல்ல ஜீவனோட சாட்சியை கேட்டேன் மூன்று பிள்ளைகள் பையனுக்கு பதிமூணு வயசு ரெண்டு அக்கா அப்பா இறந்துட்டாங்க அம்மா கடன் பிரச்சனை நல்ல வியாதி எஸ்டேட்ல போய் தங்கினாங்க ஒரு நாள் காலையில ஒரு எண்பது ரூபாய் கொடுத்து சில வருஷத்துக்கு முந்தி குறிப்பிட்ட மருந்து கடையில் போய் ஒரு குடும்பமான வருஷத்தை வாங்கிட்டு சொன்னாங்க ஏன்னா அவங்க சொல்லி விட்டாங்க வீட்டுக்கு முன்னால் பந்திகள் வருது கிழங்கெல்லாம் கெடுத்துறது அதை வைக்கணும்னு வாங்கிட்டு வாங்க காலையில் பசி தரும் அம்மா சொன்னாங்க இன்றைக்கு நான் அவங்களுக்கு தேங்காய் சோறு தரப்போறேன் அப்படின்னா எங்களுக்கு பிரியாணி மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் ஆசையாக இருக்கும் பத்து மணி தான் தருவேன் யாரும் காத்துருங்க அம்மா தேங்காய் சோறு கிண்டும் கிண்டும்போது ஒவ்வொரு நாளும் செய்யாத மாதிரி ஒரு காலேஜ் தான் கரண்டியும் போட்டுக்கிட்டேன் என்னம்மா கரண்ட்டியும் போட்டுக்கிட்டுறோம் இல்லை அது கொஞ்சம் கிராப் அதிகமாகிட்டு ஒரு மாதிரி இருக்கு கருப்புட்டி போட்டுக்கின்றேன் நல்லா சூடாக கண்டி வச்சுட்டாங்க இப்போ சாப்பிடணும் தம்பி சொல்கிறேன் முதல்ல எனக்கு தான் வேணும் பதிமூணு வயசு தான் அக்கா பார்த்து இல்லை பசிக்குது கொதிக்க கொதிக்க சாப்பாடு போட்டுட்டு எல்லாருக்கு கருப்புட்டி தோண்டு கொடுத்தாங்க நீங்கள் கருப்புட்டி சாப்பிடணும் ஏன்னா கொஞ்சம் கசப்பா இருக்கு சாப்பிடுங்க அப்படி போட்டு வச்சிட்டு கைவிச்சா சூடு ரொம்ப சொன்ன பொறுமையாக இருக்கேன் எல்லாம் மூணு நாலு பேரும் ஒரே மாதிரி சாப்பிடணும் ஆரம்பிப்போம் ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகலாம் பரவாயில்ல அருன்ன கூட தான் சாப்பிடணும் கதவை தட்டுற சொதிகிட்டு யாரெல்லாம் வந்தால் சித்தி வந்துருப்பாங்களோ கதவை பிறந்த ஒரு வயசானவர் நிற்கிறார் ஒரு ஊழியர்காரர் அவர் கையில் பைபிள் துண்டு பிரதிலாம் இருக்கு இவங்க ஆண்டவர் அறியாத குடும்பம் என்ன பெரியவங்க வந்தீங்க உங்களை பார்க்க தான் வந்தேன் தண்ணி தருவீங்களா குடிக்க தண்ணி கொடுத்தாங்க ரொம்ப கழிப்பாக இருக்கேன் ஒரு டீ கொடுப்பீங்களா ஒரு கடன் டீ போட்டு கொடுத்தாங்க சரி இந்த தலைவரை இப்போ பெரிய ஆள் போயிட்டு வாங்க இல்லை உங்களை பார்த்து பேசணும் என்ன பேச போகிறீங்க உங்களை பார்த்து ஜெபம் பண்ணணும் இல்லை படிக்க படிக்காமல் நீங்கள் போங்க இல்லை நான் உங்களை பார்த்து ஜெபம் பண்ணணும் இவங்களுக்கு தேங்காய் சோறு சாப்பிடணும் ஆனால் இப்பண்டா போகாருன்னு காத்துருக்காங்க கட்டிலிக்கையில உழைச்சி வச்சிருக்காங்க தேங்காய் சூறு அப்போ சொன்னார் இல்லை நான் ஒரு ஜெபம் பண்ணிகிட்டு போகிறேன் சரி ஏதாவது மந்திரம் படிங்க சீக்கிரம் போங்க ஜெபம் பண்ணுறப்போ தெய்வம் மனுஷன் சொன்னார் அண்டு இந்த பிள்ளைகளை ஆசீர்விச்சிருக்கப்பா இவங்க நாலு பேர் இன்னைக்கு சாகணும்னு முடிவு எடுத்திருக்காங்க சாக கூடாது அவங்க வாழணும் கெட்டு போக கூடாது கண்ணீரோடு ஜெபித்தபோது முடிஞ்ச உடனே அந்த சகோதரி கேட்டாங்க நாங்கள் சாக போகிறோம்னு உங்கள்கிட்ட சொன்னது யார் இல்லை இயேசு அப்பான்னு சொன்னார் நல்லதான் உங்கட்டுக்கு வந்தேன் அந்த அம்மா எடுத்த அந்த முடிவு யாருக்குமே தெரியாது அந்த விஷத்தை அந்த தம்பி வாங்கிட்டு வந்த விஷத்தை அளவாக தான் கலக்கியிருந்தாங்க அன்றைக்கு அந்த குடும்பம் இயேசுவை ஏற்றுக்கொண்டது நான் பார்த்தபோது அந்த சகோதரன் தம்பி வீடியோ தன்னுடைய சாட்சியை பது பதிவு செய்த ஒருவேளை அநேகரும் சொல்கிறாங்களோ போன குடும்பம் இல்லை நீங்கள் வாழ்வதை கற்ற விரும்புகிறா ஏசுவ நம்புங்க இயேசு விசுவாசிங்க ஏசு ஆராதிக்க இங்கே வாழ்ந்திருப்பீர்கள் ஜபிக்கலாமா பரலோகப் ஆகி ஒரு மனுஷனும் கெட்டு போகணும்னு ஒரு சித்தம் இல்லை நீர் வந்ததே இழந்து போனதை கெட்டு போனது லட்சம் வந்தேன் எனக்கு ஒரு எதிர்காலம் இல்லை என்று போராடுகிறவர்கள் இந்த நாளிலே அனுமரையினுடைய சுதந்திர வாணியாய் பாராட்டும் பிள்ளைகள் ஆசிர்வது நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும் ஆசை இயேசு நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே ஆமேன் ஆமேன் ஆமே நாளை கூட சந்திக்கிறேன் அதுவும் நம்முடைய கிருவை தாங்குவதாக God bless you. Have a nice day.